இந்த எலக்ட்ரானிக் கூட்ஸு, இந்த டெக்னாலஜிக்கல் திங்ஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்றதை நம்ம மூவிஸ்லேயும் பார்த்துருக்கோம். இப்போது நிறைய பேர் வந்து அதை வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. ஒரு சில மீட்டப்பில், எங்கள் மீட்டப்பில் சொல்கிறாங்க, அவங்க கார் ஃப்ளாஷ் அடித்தாது, காரில் வந்து சத்தம் கேட்டது அப்படின்லாம். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன எலக்ட்ரானிக்ஸ் அவங்களுக்கு நல்லா தெரியுதா இல்லை எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. That's an interesting question. நானே பர்சனலாகவே இதை அனுபவிச்சிருக்கேன். டு ஸ்டார்ட் வித், இப்போ வந்து இப்போது பல காலமாக நான் மீடியமாக இருக்கிறதுனால வாழ்ந்தவங்க, உயிரோடு வாழ்ந்தவங்க மறைஞ்சிடுறாங்க. அவங்களுக்கு தெரியுது தட் அமுதான்றவங்க நம்ம உயிரோடு இருக்கும்போதே பார்த்துருக்கோம், அவங்க வந்து மீடியமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க நேரடியாக என்கிட்ட தொடர்பு கொள்ள வரும்போது ஐயா அவங்களுடைய பர்மிஷனோட தான் அவங்க வரணும். ஆனால் அவங்க அந்த மாதிரி சில சமயங்களில் நினைக்காம அவங்க என்னையே வந்து சுற்றி வந்து தன்னுடைய கம்யூனிகேட் பண்ண விரும்பலாம். அப்படி வரும்போது அவங்க காட்டுற ஈஸியான விஷயங்கள்ல இந்த எலக்ட்ரானிக் திங்ஸ் திடீர்னு வரும். எந்த ரூம்லேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது, என் ரூமில் மட்டும் லைட்ஸ் ஃப்ளாஷ் ஆகும், அணைஞ்சு அணைஞ்சு எரியும். அது சரி, ஒரு எலக்ட்ரானிக் ப்ராப்ளம் இருக்குது போல இருக்குது, ஏதோ கரண்ட் சரியில்லை, வோல்டேஜ் ட்ராப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்துட்டு நம்ம எலக்ட்ரீஷியனை சொல்லி வந்து ஃபுல்லாக பழுது பார்த்துட்டு விட்டுட்டோம்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அவங்க என்ன தான் பழுது பார்த்துட்டு போனாலும் அவங்க கம்யூனிகேட் பண்ணணும்னா பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து அவங்கக்கிட்ட ப்ரே பண்ணி, எஸ் அண்டர்ஸ்டுட், உங்களுடைய ஆற்றல்கள் புரிஞ்சிடுச்சு, நான் வந்து இதுக்கு என்ன ப்ரே பண்ணுறேன், ஐயா கிட்ட பேசலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு அவங்களுக்கு தே தேவையான ஒரு சொல்யூஷனை கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்த எலக்ட்ரீஷியன் வந்து ஏன் வந்தாருன்னே தெரியாமல் போகிற மாதிரி இருக்கும். இல்லை அவர் செய்ததுக்கு பலனே இல்லாமல் அது பாட்டுக்கு தன்னால் சரியாகும். அவர் இதை இதை மாற்றணும், சோக்கர் மாற்றணும், இது மாற்றணும் ஏதாவது சொல்லிட்டு போயிருப்பாங்க. அது தேவையே இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக அது திருப்பி சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், பட் இதெல்லாம் ரேர் டு ரேர் நடக்கிறது. ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த வாழ்ந்து இப்போ வந்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்தவங்களுக்கு இதெல்லாம் ஒரு புதிய விஷயம், கரண்ட்டு இதெல்லாம். இப்போ சமீபமாக ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்குள்ள அவங்க வாழ்ந்த காலத்தில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ்னால இந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் அவங்களுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதோடைய எலக்ட்ர எலக்ட்ரானிக்கோடைய மைக்ரோ லெவல் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். நிறைய ஆற்றல், இப்போ ஒரு பாத்திரத்தை தள்ளி விடுறதுக்கான எனர்ஜியை காட்டிலும் எலக்ட்ரிக்கல் திங்ஸை ஒரு மேனிப்புலேட் பண்ணுறது அவங்க மச் ஈஸியராக ஃபீல் பண்ணியிருக்கலாம். அதனால அண்ட் அது அதனால அவங்க வந்து அதை ஈஸியாக அவங்க செயலாக்கம் பண்ணுறாங்கன்னு நான் கார் விஷயங்களில் பார்த்துருக்கேன். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு ஆத்மா வந்து வாழ்ந்த காலத்துலேயும் அவர் வந்து ரொம்ப வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப விருப்பமானவராக இருந்தார். அவர் இறந்த பிறகு அவருடைய அந்த காரில் அவர் சின்ன சின்ன விஷயங்கள், அவர் நோண்டுற விஷயங்கள் வந்து உண்மையாகவே எனக்கு ஒரு வேடிக்கையாக இருந்திருக்கு. இப்போ அவங்களுடைய அவங்க நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னு எவ்வளவு தூரம் ஆசையாக இருக்காங்க அப்படின்ற ஒரு ஊந்துதலையும் ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து அமானுஷ்ய சம்பந்தமான என்னுடைய பதில். இப்போ let me go on to the psychological side. அந்த சைக்கலாஜிக்கல் சைடில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஹாண்டட் ஹவுசஸில் நம்மளுடைய மனம் எவ்வளவு தூரம் நல்லா இருக்குதோ, தெளிவாக இருக்கோ, மெடிடேஷனில் இருக்குதோ, அவ்வளவு தூரம் நாம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணலாம். அந்த ஆத்மாக்களுடைய ஆக்டிவிட்டீஸை கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து we can also understand that அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதும் நம்மளுடைய சைக்கலாஜிக்கல் ஸ்டெபிலிட்டி மூலமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். நாம் சைக்கலாஜிக்கலி வீக்காவோ இல்லை நமக்கு ஏதோ ஒரு மென்டல் இல்னஸ் இருந்ததுன்னா நம்மால் அவங்களோட ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ண முடியாது. அதுவே நமக்கு மனரீதியாகவும் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ப்ரைமரி க்ரைட்டீரியான்னு நான் சொல்லுவேன் to communicate with the soul. ஒரு நிறைய பேர் இப்போ என்கிட்ட வரவங்க எல்லாரும் தனக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னே சொல்லாமல் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி வரும்போது நான் ரொம்ப ரொம்ப அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ணியிருக்கேன். அண்ட் அது ஏன்னா அவங்க சைக்கலாஜிக்கல் டிசார்டரில் இருக்கும்போது இர்ரேஷ்னலாக தோணும். இதுவே சப்ஜெக்ட் வந்து ரொம்ப அமானுஷ்யமான சப்ஜெக்ட். இதை புரிஞ்சுக்கிறதுக்குன்னா stability, mental stability level hundred percent இருந்தால் தான் நம்மால் இந்த அமானுஷ்யங்களை புரிந்து கொள்ள முடியும். எல்லாத்தையும் பார்க்குற இடமெல்லாம் இது ஆத்மா பிரச்சனை, ஆவி பிரச்சனைன்னு ஏற்கனவே அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் லேர்னிங்கும் அவங்கள வந்து ஒரு டிசார்டருக்குள்ளே தான் தள்ளுமே தவிர எந்த வகையிலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. ஸோ ஹாண்டட் ஹவுஸ்க்குள்ளே போகணுன்றவங்க பயந்த சுபாவமாக உள்ளவங்கெல்லாம் போகிறது அவசியம் இல்லை. அது அவங்களுக்கு குழப்பத்தையும் பய பயத்தையும் கொடுக்கும். ஹாண்டட் ஹவுஸ்க்குள்ளே போகணுன்னா நல்ல மென்டல் வெல்பீயிங் நல்லா இருக்கணும். அண்ட் ஆல்சோ அது வந்து அதை எப்படி நம்ம எனர்ஜி லெவலில் தியானம் பண்ணி நம்ம வந்து நம்ம எனர்ஜி லெவல்லையும் நம்ம நல்லா வச்சுக்கிட்டா தான் இந்த ஹாண்டட் ஹவுஸ் பரிசோதனைகள்லாம் ஈடுபடுறது நல்லது. ஸோ இப்போ எல்லாருமே வந்து அந்த ந- நிறையா இந்த ரீல்காக நிறைய இதுக்காக அந்த ஹாண்டட் ஹவுஸ்லலாம் போகிறாங்க, ஃபன் ஃபன்னாக பண்ணுறாங்க. ஹோப்ஃபுல்லி நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அவங்களுடைய சைக்கலாஜிக்கல் லெவல் நல்லா இருக்குது அண்ட் அவங்க வந்து மென்டலி இம்பேக்ட் ஆகக்கூடாது, ஆக ஆக மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நான் இதை சொல்கிறேன். But if there is a problem avoid பண்ணிடுறது நல்லது.